ஹாய்ண்ணா, என்னோட பேர் பரத்குமார். MBK Vlogs வந்து வரேன், யூடியூப் சேனல் வந்து வரேன். நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வரும்போது நம்ம கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ்க்கு தேவையான எல்லா வகையான சேர்ஸும் வச்சுருக்கீங்க. எல்லாம் புத்தம் புதுசாக அழகாக எதுவுமே வந்து நம்ம செகண்ட் குவாலிட்டினே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அண்ணா, உங்கள் நேம்ண்ணே?
Sheik Mohammed.
ராமபுரத்தில் எக்ஸாக்டாக உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குது?
நம்மளது வந்து எஸ்ஆர் காலேஜ் பக்கத்தில், போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வந்து ரெண்டாவது லெஃப்ட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓகே,
அங்கே office item, household item, computer system எல்லாமே பண்ணுறோம்.
only chairs மட்டும் தான் பண்ணுறீங்களா? ஓகே, வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர்ஸும்.
எல்லாமே இருக்குது. கட்லு, பீரோ, washing machine
Only system chairs, இந்த வெரைட்டி சேர்ஸ் தான் இருக்கா இல்லை மற்ற வெரைட்டிஸும் இருக்குங்களா?
எல்லா மாடலும் இருக்குது. MD chair, rolling chair, normal.
okay
பேசிக்காக அந்த சேர் வந்து நம்ம வந்து 1200 கொடுத்துட்ருக்கோண்ணே. இந்த ரேஞ்சிலேருந்து நமக்கு ஷாப்பில் வந்து 3000 3500 வரைக்கும் இருக்குது. எம்டி சேரு அந்த மாதிரி மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறும். அந்த மாதிரி ஆஃபீஸ் டேபிள் வச்சுருக்கிறோம். டேபிள் வந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 2500 கொடுத்துட்ருக்குறோம். இப்போ இந்த மாதிரி கபோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 2500 சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, நம்ம கடையில் சேரோட ஸ்டார்டிங் ரேட் என்னென்ன வருது?
ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு இது வந்து பேசிக் மாடல்னா இது பேசிக் மாடல். இது பார்த்தீங்கன்னா 1100 சேல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
இதுலேருந்து மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்
1500, 18, 3000 வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே, வாரண்டி மாதிரி ஏதாவது தரீங்களா?
வாரண்டி கடையில் வந்து எடுத்தால் கண்டிப்பாக கொடுப்போம்.
கடையில் எவ்வளோ, எத்தனை வருஷம் வாரண்டி தருவீங்க?
1 year warranty.
Okay okay, என்ன வாரண்டியில் என்னென்ன கவர் பண்ணுவீங்க?
வாரண்டி வந்து உங்களுக்கு வந்து சேரை பொறுத்த எந்த ப்ராப்ளம் வராது. ஹைட்ராலிக் மட்டும் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
ம்,
அப்படி நம்ம கொடுத்து 1 இயருக்குள்ள ஃபால்ட் ஆச்சுன்னா நம்ம புது ஹைட்ராலிக் போட்டு கொடுத்துருவோம்.
Okay okay.